ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரெய்ச்சியின் மறைவை அடுத்து இந்தியாவில் இன்று செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் அரசு துக்கம் அனுசரிக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சக செய்தித் தொடர்பாளர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு, ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரெய்ச்சி மற்றும் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் உள்ளிட்டோர் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தனர். மறைந்த தலைவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இந்தியா முழுவதும் இன்று செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் அரசு துக்கம் அனுசரிக்க இந்திய அரசு முடிவு செய்துள்ளது. தேசிய கொடி தவறாமல் பறக்கவிடப்படும். அனைத்து கட்டிடங்களிலும் இந்தியா முழுவதும் தேசிய கொடி நாளை அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும். மேலும் நாளைய தினம் அதிகாரப்பூர்வ கேளிக்கை நிகழ்ச்சிகள் எதுவும் இருக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு மின்வாரியத்தில் புதிதாக மின் இணைப்பு பெறுதல், மின்கட்டணத்தை மாற்றியமைத்தல், புதிய மீட்டர் பொருத்துதல் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளைப் பெற முன்பு கடிதம் மூலம் விண்ணப்பிக்கும் முறை நடைமுறையில் இருந்தது. இதனால் நுகர்வோருக்கு காலதாமதமும் அலைச்சலும் ஏற்பட்டது. அத்துடன் காகித பயன்பாடும் அதிகரித்தது. இதையடுத்து மின்வாரியம் தனது சேவைகளை பொதுமக்கள் பெற ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கும் சேவையை அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் சேவை விரைவாக வழங்க முடிவதோடு காகித பயன்பாடும் தவிர்க்கப்பட்டது. இதற்காக www.tngdco.org என்ற வலைதள முகவரி அறிமுகப்படுத்தப்பட்டது. சேவையை பெற விரும்பும் நுகர்வோர் இந்த முகவரியில் சென்று பின்னர் சேவைகள் பிரிவுக்குள் சென்று விண்ணப்பிக்க வேண்டும். மின்வாரியம் அனைத்து வகையான விண்ணப்பத் தேவைக்கும் ஒரே வலைதள முகவரியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன்படி https://app1.tngdco.org/nsonline/ என்ற வலைதள முகவரியில் சென்றால் மின்வாரியத்தின் அனைத்து சேவைகளைப் பெறுவதற்கான தகவல்கள், விண்ணப்ப படிவங்கள், தேவைப்படும் ஆவணங்கள், செலுத்த வேண்டிய கட்டணங்கள், கால அவகாசங்கள், விநியோக பிரிவுகள், விண்ணப்பிப்பதற்கான வழிமுறைகள் உள்ளிட்ட அனைத்து தகவல்களும் கிடைக்கும் என மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஈரான் நாட்டின் எட்டாவது அதிபர் இப்ராஹிம் ரெய்ச்சி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியது. இந்த விபத்தில் அவர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஈரானின் முதல் துணை அதிபராக செயல்பட்டு வந்த முகமது மொக்பரை நாட்டின் இடைக்கால அதிபராக நியமித்து ஈரான் நாட்டின் மூத்த தலைவர் பொறுப்பை கவனித்து வரும் அயத்துல்லா அலி காமெனி அறிவித்துள்ளார். மேலும் இப்ராஹிம் ரெய்ச்சி மறைவுக்கு 5 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று அலி காமெனி தெரிவித்துள்ளார். இதற்கிடையே அடுத்த அதிபரை தேர்ந்தெடுக்கும் குழுவிலும் ஈரான் நாடாளுமன்ற சபாநாயகர் மற்றும் நீதித்துறை தலைவர் ஆகியோருடன் இணைந்து முகமது மொக்பர் செயல்பட உள்ளார். இக்குழு அடுத்த 50 நாட்களுக்குள் புதிய அதிபரை தேர்ந்தெடுக்கும் பணியில் ஈடுபடும் என்று சொல்லப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் இருந்து 60க்கும் மேற்பட்ட துறைகளில் நவீன தொழில்நுட்பம் சார்ந்து திறன் போட்டிகள் தேசிய அளவில் நடைபெற்றது. குறிப்பாக மொபைல் ரோபோடிக்ஸ், பேஷன் டெக்னாலஜி, தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் திறன் போட்டிகள் நடத்தப்பட்டது. டெல்லியில் உள்ள யசோதா பூமி துவாரகாவில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் தேசிய அளவில் ஒடிசா முதலிடமும், கர்நாடகா இரண்டாவது இடமும், தமிழகம் மூன்றாவது இடத்தையும் பிடித்தன. தமிழகத்தில் இருந்து இப்போட்டிகளில் 86 மாணவர்கள் பங்கேற்றனர். இவர்கள் 6 தங்கம், 8 வெள்ளி, 9 வெண்கலம், 17 திறன் மிகுந்தவர்களுக்கான பதக்கம் உள்ளிட்ட 49 பதக்கங்களை வென்றனர். இப்போட்டியில் தென் மாநிலங்களில் இருந்து அதிகளவில் மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் போட்டியாளர்கள் அதிகம் பங்கேற்ற மாநிலத்தில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. இந்திய திறன் போட்டியில் தமிழகம் சார்பில் பங்கேற்று தங்கப்பதக்கம் வென்றவர்கள் பிரான்ஸ் நாட்டில் நடைபெறும் உலக திறன் போட்டிகளுக்கு தகுதி பெற்றுள்ளனர். இப்போட்டிகள் வரும் செப்டம்பர் மாதம் பிரான்சின் லியான் நகரில் நடைபெறவுள்ளது.
இலங்கையின் மலையகத்தில் உள்ள நுவரெலியா நகரில் இருந்து 5 கிலோ மீட்டர் தொலைவில் சீதா எலிய என்னுமிடத்தில் சீதையை மூலவராகக் கொண்ட பிரசித்தி பெற்ற சீதை அம்மன் கோயில் உள்ளது. இந்த கோயில் அருகே ஓடுமாற்றில் சீதை நீராடினார் என்பது ஐதீகம். இதனால் இதற்கு சீதா ஆறு என்று பெயர். ஆற்றங்கரையில் காலடிகளைப் போன்ற பள்ளங்கள் அனுமார் பாதம் என்று கருதப்படுகிறது. மேலும் இலங்கையில் சீதையை தேடி வந்த அனுமன் முதன் முதலில் சீதையை சந்திப்பது போல சிலை ஒன்றும் ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. சீதை அம்மன் கோயிலுக்கு இந்தியாவின் வட மாநிலத்தில் இருந்து அதிகளவில் பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை சீதை அம்மன் கோயிலின் கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சீதை அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெற்றன. முன்னதாக கும்பாபிஷேகத்தையொட்டி அயோத்தியில் உள்ள சரயு நதியில் இருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தம், திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் வழங்கப்பட்ட 5000 லட்டுகள், கோயம்புத்தூரில் இருந்து கொண்டுவரப்பட்ட 8 கலசங்கள், நேபாளத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட சீர்வரிசைகள், கொழும்புவில் உள்ள மயூரபதி அம்மன் கோயிலில் இருந்து ஊர்வலமாக சீதா எலியவுக்கு வெள்ளிக்கிழமை கொண்டு வரப்பட்டன.
இணையவழி குற்றம், சைபர் கிரைம், நிதி மோசடி உள்ளிட்ட சட்டவிரோத செயல்பாடுகளை தடுக்கும் வகையில் நாடு முழுவதும் மொபைல் இணைப்புகள் தவறாக பயன்படுத்தப்படுவது குறித்து பல்வேறு சட்ட அமலாக்க முகமைகளால் விரிவான விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அதில் ஆயிரக்கணக்கான சிம் கார்டுகளை ஒரே ஒரு மொபைல் போனில் பயன்படுத்தி மோசடிகள் நடைபெறுவது கண்டறியப்பட்டது. இதையடுத்து 28,220 மொபைல் இணைப்பை துண்டிக்கவும், அந்த சாதனங்களுடன் தொடர்புடைய 20 லட்சத்துக்கும் அதிகமான இணைப்புகளை மீண்டும் சரிபார்க்கவும் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு மே 9 தேதி அறிவுறுத்தப்பட்டது. பொதுவாக இதுபோன்ற சோதனைகளில் 10% இணைப்புகள் மட்டுமே சரிபார்க்கப்படுகின்றன. எஞ்சியுள்ள இணைப்புகள் துண்டிக்கப்படுகின்றன. தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் 15 நாட்களுக்குள் மறுசரிபார்ப்பை முடித்தவுடன் சிம் கார்டுகளின் சேவையை முடக்கும் நடவடிக்கைகள் தொடங்கும்.
அந்த வகையில் 18 லட்சம் சிம் கார்டுகள் விரைவில் முடக்கப்பட உள்ளன என்று தெரிவிக்கப்படுகின்றது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 40 ரூபாய் குறைந்து, ஒரு கிராம் தங்கம் 6,860 ரூபாயாகவும், 8 கிராம் தங்கம் 54,880 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 2 ரூபாய் குறைந்து, ஒரு கிராம் வெள்ளி 99 ரூபாயாக விற்கப்படுகின்றது.